எல்லாருமே ஒரே இதில் போயிடல. இப்போ என்ன பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் இப்போ மட்டக்களப்பில் வந்து ட்ராவல் பண்ணி வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கேன். வேறு எனக்கு சஜஷனில் ஒன்றுமே காட்டலை இது வரைக்கும். மற்ற எல்லாருமே ஹெல்பிங் டோட்டலாக இந்த இப்படியான வீடியோலாம் போட்டு பார்த்துட்டு அவங்க ஓடிட்டாங்க எல்லாரும். வியூஸ் வரல.
ப்ரோ எப்படி ப்ரோ அவங்களோட ஊரை காட்டுங்க சொல்றேன்ல, அவங்களோட ஊரை காட்டினதை தான் வந்து சொல்றேன்.
ஆ ஓ முக்கியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுறது நான் அதான் பொம்பளை பிள்ளைகள வீடியோ போடுறது, முகத்தை காட்டி போடுறது, இதெல்லாம் வைக்காம முகத்தை ஹெல்பிங் பண்ணுறீங்க. ஓகே வீடியோ போட வேண்டாம், ப்ளூரல் பண்ணி போடுங்க முகத்தை. உதவி. ஆமாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போஸ்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்கெல்லாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழுகாமத்தில் நிற்கும். இன்றைக்கி பழுகாமத்தில் நாங்கள் வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை. என்ன அதாவது சவுக்காலைக்கு பக்கத்தில் அந்த அளவுக்கு சவுக்காலைக்கு வந்தவங்க நிற்கும்.
பல தொங்கல் நிற்க வந்து
இந்த எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பழுகாமம் தான் அப்படி தான் சொல்கிறாங்க. சரி, நமக்கு அந்த டாபிக் போக தேவையில்ல. இந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்டா நான் சொன்னேன் ஏற்கனவே போகும்போது அதில் வயல் வந்து விதைச்சு அவ்வளோ அழகாக இருக்குன்னு, அவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு ஹெல்பிங் வீடியோ ஒன்று பண்ணியிருக்கோம். நான் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட சேர்த்து ஆட் பண்ணுறேன். இதை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகச்சல்லா அறக்கட்டளை நிர்வாகம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி தந்திருந்தாங்க. அந்த வீடியோ நான் இதில் ஆட் ஆட் பண்ணுறேன். அதான் இதுதான் இப்போ நாங்கள் கட்டின டாய்லெட் வந்து அதை கம்ப்ளீட் ஆகிடு. என்னத்துக்கு உயரமாக கட்டினு பார்த்தீங்கன்னா இது வந்து இவ்வளோ வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக நிற்கிறேன். அதுக்காக தான் நாங்கள் உயரமாக கட்டியிருக்கோம். அத்திவாரத்தை உயர் உயர்த்தி போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, அத்திவாரத்தை அப்படியே உயர்த்தி போட்டிருக்கோம் அப்படி ஃபுல்லாக. ஏன்னா கூடுதல் தண்ணி நிற்கிறேன்னா அவடத்தை
ஓ, தண்ணி வீட்டுக்கு ஏறிமா ரெண்டு படியா நின்று ஆ வீட்டுக்கு கடை கடக்குங்க இருக்கிற ஜாமான்.
வீட்டுக்கு தானே. இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே பூசியாச்சு. பூசி அப்படியே இந்த மேலே எல்லாம் போட்டாச்சு.
கட்டறியற நாங்கள் ரெண்டு வருஷம் தண்ணி ஏறி.
நம்ம சேனல் பூசி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்கே கோயிலுக்கு போயிட்டு வராரு. நான் சொன்ன இடம் இந்த இதுதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக விதைச்சிருக்காங்களா. இப்போ பாருங்கள், நம்ம தொங்கல் மட்டும் அப்படியே இருக்கும். நான் போகிற இந்த இடத்த அப்படியே காட்டுறேன். நான் சொன்னேன் தானே ஏற்கனவே. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னம் தோட்டம். இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போவோம் அப்படியே. மச்சி ஒன்று நாள் அப்படி பிடிக்கும் இது
என்னதுக்கு காய்க்கிறதுக்கு அப்படி அஞ்சு வருஷமா
காய்க்கிறது. அஞ்சு வருஷத்தால் மாதம் ஒன்றுக்கு எப்படியும் ஒரு லட்சம் உழைப்பார் பாருண்ணே.
தென்னஞ்சோலை. ஓ, அந்த ஆள் கஷ்டப்படுத்த நீங்க பார்க்கல, மாசம் உழைக்காதன்னு தான் பார்க்கல.
இல்லைடா சொல்கிறேன், அப்போ தான் எல்லாரும் தென்னை மரம் மரங்களை வளர்ப்பாங்கடா. ஃப்ரெண்ட்ஸ் அந்த காய்
அந்த இந்த களுவாஞ்சி ரோட்ல கான் போடுற எல்லா மரத்தையும் பட்டி குமிக்கானு.
ம் இந்த வளைச்சி வளைச்சி எல்லாம் ஃபுல்லாக மரத்தை தான் வெட்டுறீங்க. கடைசியாக மழையும் இல்லாமல் போகுது. இப்போ குளத்து வழியும் தண்ணியும் இல்லை, மழையும் இப்போ கொஞ்சம் குறைய தான் பெய்யுது.
ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், இந்த இடத்துல விதைச்ச பறவை வந்து வீடியோ எடுக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா வேறு லெவலில் இருக்குண்டு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம், அதாவது ஆத்துக்கங்கால பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக விவசாயத்தை நம்பி தான் கூடுதலாகிறாங்க. வெளிநாட்டுக்கு போகிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். சில ஆட்கள் முன்னாடி கூட போயிருந்தவங்க அது பார்த்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்து நான் நிறைய பேரை விசாரிச்சேன், நான் கழிச்சிருக்கேன். இங்கேயே மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தை செஞ்சுட்டே இருக்கலாம்ன்ற கருத்தை நிறைய பேர் வாயிலிருந்து வருது, வெளிநாட்டை உழைக்கிறத விட. யாருங்க கூடுதலான அரசாங்க உத்தியோகத்தை அவர்கள் வேலை செய்கிற ஆட்களும் கூடுதலாக இங்கே இதை வெள்ளாம விதைக்கிற கூட. இங்கே பாருங்க இந்த தொங்கல்.
தண்ணி நம்பிக்கிட்டு இருப்போம் மூலையா.
ம் ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னும் மழை பெய்யலை, மழையை காலில் தண்ணியும் பெருசாக குளத்து வழியே இல்லை, என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
இது ஃபுல்லா தண்ணி இருந்ததா இந்த கண்டு வரது?
முதல் இந்த டைம்ல ஒருத்தர் தண்ணி வந்து நிற்க மாட்டா ஒரு ஒருத்தர்
இந்த இப்ப தண்ணி நின்றது.
பத்திட்டுனே. அது என்னது என்னது மோத்தவாரம் போட்டிக்காங்க கல்லடியில், அதால பார்த்தீங்கன்னா தண்ணி இழுத்துட்டு அப்படி டக்குண்டு. எந்த காட்டு வெள்ளம் வந்தபடியே பார்த்தீங்கன்னா டக்குண்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு. இங்கே பாருங்க இந்த வியூவை ஃபுல்லாக விதைச்சிட்டாங்க. ஆனால் அங்கால பக்கம் என்ன பில்டிங் கட்டுறாங்கன்னு தெரில. இங்கே பாருங்க,
போன காதுல
இங்கே பக்கம் ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே ஒரு பில்டிங் ஒன்று கட்டுப்படுது. இனி அது கட்டுப்படுறதை பார்த்து நீ ஒவ்வொரு ஆளும் பில்டிங்காகவே கட்டி குமிச்சிருவாங்க போலன்னு நினைக்கிறேன். பார்க்க போனால் என்ன கட்டுறாங்க தெரியல. இனி அவங்களோட வளவு நம்ம ஒன்றும் கதைக்கலாது. அங்கே பாருங்க காலையிலேயே டீமாக கணக்க பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னு நமக்கும் தெரியாது. ஏன்னா இந்த இடத்த தான் ஃபஸ்ட்டு அவங்களை காட்டணும் வந்தோம்னா இன்றைக்கு நிறைய இடத்துக்கு நம்ம அங்கே பக்கம் போக போகிறோம். போகிற இடங்களை ஒவ்வொரு ஊராக எடுத்து வீடியோ போடுறோம் பாருங்கள் கண்டிப்பாக. அதை வேற நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரோட்டை காட்டி என்ன செய்கிறேன்ட்டு. ஆமாம், ரோட்டை காட்டி என்ன தான் செய்கிறது? அந்த ரோட்டை காட்டி தான் போ இந்த முறை நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பிள்ளைகளை படிப்பிச்சிருக்கோம். ரெண்டு டொய்லெட்டுகளை கட்டி கொடுத்துருக்கோம். இல்லாதாக்களுக்கு அரிசி சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லாமே நடந்ததை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை போட்டு தான். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தும்பங்கன் சந்தி. இதில் நம்ம வலது பக்கம் திரும்பி இதில் போக போகிறோம். எதில் விட்டால் நம்ம ஓகே, ஒரு சில ஆட்கள் என்னமா செய்றீங்க, உங்களோட ஊரை வந்து கேட்குறீங்க, கேட்டு கொமெண்ட்ல அந்த ஊரை எடுத்து போட்டா பிறகு அதே பிறகு ப்ரோ இந்த இடத்த விட்டு போட்டு வேற வேற டிஃப்ரெண்டாக செய்யுங்க. டிஃப்ரெண்டாக செய்ய நமக்கு ஆசை தான். டிஃப்ரெண்டாக செய்யறதுக்கு எல்லாருமே ஒரே இதில் போயிடல. அது இப்போ என்ன பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் இப்போ மட்டக்களப்பில் வந்து ட்ராவல் பண்ணி வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கேன். வேற எனக்கு சஜஷனில் ஒன்றுமே காட்டலை இது வரைக்கும். மற்ற எல்லாருமே ஹெல்பிங் ரோட்டெல்லாம் இந்த இப்படியான வீடியோலாம் போட்டு பார்த்துட்டு அவங்க ஓடிட்டாங்க எல்லாரும், வியூஸ் வரல.
ஊரை எப்படி ப்ரோ அவனை ஊரை காட்டாம சொல்றேன்ல, அவனை ஊரை காட்டினதை தான் வந்து சொல்றேன்.
ஆ ஓ எல்லாருமே அதான் பிரச்சனை ப்ரோ. என்ன விளக்கம் தெரியுமா, ஃபர்ஸ்ட் வந்து எங்களை ஊரை காட்டுங்கன்னு போடுற, ஊரை காட்டி முடிய ப்ரோ என்ன ப்ரோ நீங்க இதெல்லாம்
அதுல ஒரு அண்ணன் அந்த குறிப்பா அந்த தாண்டா அந்த காரன்
சரி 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 விடு விடு, நம்ம மென்ஷன் பண்ண கூடாது யாருமே. அதை போடுங்க இதை போடுன்னு சொல்லுவீங்க. நானும் கண்டிப்பா எல்லாம் வீடியோ எடுத்து போட்டா பிறகு என்ன உங்களுக்கு அந்த பார்த்து அவங்களோட ஊரை பார்த்தோன்னு அழுத்து போயிடும். அதே மாதிரிதான் நிறைய பேர் வந்து வந்து புலம்பெயர்ந்த நாட்டுக்கு போயிருப்பாங்க. அவங்க ஒரு பக்கம் இருக்கு, கட்டார் சவுதியில இருக்கிறார்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்ப வட்டி அந்த காசை வாங்கி இப்ப வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. கத்தார் சவுதிக்கு போறாங்கல்லாம் சரியா. இப்ப பெரிய நாட்டுல இருக்கிறார்களாச்சும் உழைச்சிட்டு இங்க வர இயலாம விசா இல்லாம இருக்கிறார்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளோட அவங்களோட ஊரை பார்க்கறது வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஆசையா இருக்கும். என்னடா நம்ம ஊரை யாருமே காட்ட மாட்டாங்களா காட்ட மாட்டாங்களான்ட்டு. அந்த வேலை பார்த்தீங்கன்னா mattakalappu விட்டு நான் ஒரு இடமும் போகல. மட்டக்களப்புலேயே சுத்தி சுத்தி நிறைய இடங்கள் மட்டக்களப்புல பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. அதுக்காகத்தான் நான் mattakalappu ஓ நாங்களும் இது வரைக்கும் போனதே இல்லை.
நாங்களே போல நிறைய இடத்துக்கு.
நிறைய இடங்கள் கிடக்கு ஊர்களெல்லாம். அப்படியே நான் ஊர்களை எடுத்து எடுத்து அந்த ஊர்ற இதுன்னு இருக்கு எல்லா இடத்துக்கும் போடுறோம். அதை வழிதான் உங்களுக்கு நிறைய ஊர்கள் தெரிய வருது. மட்டக்களப்புல இப்படியான இடங்கள் இருக்கா என்ன. கூடுதலாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டும் தான் விவசாயம் வந்து கூட. இப்போ என்ன பொலனறுவை, இங்கே வந்து அம்பாறை, இங்கே mattakalappu, இங்கே பக்கம்லாம் விவசாயம் செய்கிற விதம் வந்து கூட. பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், விரும்பினாக்கள் நீங்கள் பார்க்கலாம், விருப்பமாக்கள் இல்லாதாக்கள் ஹெல்பிங் வீடியோ பார்க்கலாம். ஹெல்பிங் வீடியோ என்ன தெரியுமா, அது ஒரு சீரியல் மாதிரி, அது தொடர்ந்து போய் கொண்டே இருக்கும். நம்ம அப்படி இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஊர்களை காட்டுவோம், அவ்வளோதான் பிரச்சனை. ஹெல்பிங் வீடியோக்கு பண்ணுறாங்க பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த என்னது முகத்தை காட்டாம சின்ன பிள்ளையில ஒரு எட்டு வயசு ஒன்பது பத்து வயசு பிள்ளையில வீடியோ போட்டுட்டு கோட் சூட்டை போட்டுட்டு வந்து காசை கொடுக்கறது என்ன லாஜிக்? வெளிநாட்டுல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மரத்துல காசு காசு வந்து காய்க்குது. ஆ வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனி, அந்த மழை, இல்லை அந்த வெயில் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த காசை அனுப்புறாங்க. இல்லாத ஆட்களுக்கு கொடுங்க, நம்மளை நம்பி ஒரு யூடியூப்ஸ் மாதிரி நம்பி அனுப்பினா நீங்க என்ன செய்றீங்கடா, கோட் சூட்டெல்லாம் போட்டு காசெல்லாம் போய் கொடுத்து டிக்டாக் வேணுமா யூடியூப்ஸ் வேணுமா அதெல்லாம் செஞ்சு தரீங்க. அதுவும் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பிள்ளைகள் எல்லாம் வீடியோ எடுத்து போடும்போது அந்த ஊர்க்காராக்கள் என்ன பார்க்காங்கன்னா எனக்கு என்ன தெரியல. முகத்தை காட்டி இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று போய் இருக்கு, நிறைய யூடியூப்ஸ் மாதிரி தெரியா நினைக்கிறேன். முகத்தை காட்டி வீடியோ போடக்கூடாது, அதாவது ஹெல்ப் பண்ற வீடியோ வந்து நீங்க யூடியூப்ல அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்காங்க. எப்ப எப்ப சிக்க போறீங்க தெரியல நிறைய பேர்.
ஆனால் பாருங்க, வீடியோ போடலாம்னா யாருமே ஹெல்பிங் வர மாட்டாங்க. எல்லாரும் நாங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுறோம். உரிய எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் மூலமே சைனெல்லாம் வாங்கி எல்லாம் அவ்வளோ காசு முடியுது, எல்லாம் பில்லெல்லாம் போட்டு உரியாக்களுக்கு அனுப்பிடுவோம். ப்ரோ இப்போ நம்ம எங்கே எங்கே போகிறோம்?
நெடுக்கு போமா? இல்லை, இதால போவோம். நம்ம இப்போ எதுக்கு போவோம்? வேறு வேறு பார்க்கணும், பிறகு போவோம்.
இதுதான் தாமரைப்பூ சந்தி. சந்தி என்னத்துக்கு அந்த பிரச்சனை சொல்லி வரேன்டா. ஆ
தலை தான் முடியாது. சூரியன் என்ஜாய் நான்
அப்போ இதை கட் பண்ணுவோம். ஓ இதை கட் பண்ணி கிளியராக்கா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இந்த வீடியோவில் நான் ஒன்றுமே இந்த இடங்களை பற்றி நான் சொல்லாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் கதைக்கணும். நம்ம அதான் ஜோசிச்சு பாருங்க, நம்மளோட வீட்டையும் பொம்பளை பிள்ளை இருந்தால் அதான் ஒரு சோசியல் மீடியாவில் ஒருத்தன் போட போகிறான்னு சொல்லிக்கல நமக்கு எப்படி இருக்கும்? அப்படி தான் நம்ம எல்லாத்தையும் யோசிக்கணும். வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு அதால் காசு வருதுண்டா போல எல்லாத்தையும் வீடியோ போட முடியுமா? போட முடியாது.
இதே இதே இதில் போகணும். அந்த ரோட்டு கடும் மோசம்டாங்க.
அந்த ரோட்டுக்காண்டு தான் ப்ரோ போகிறேன். இங்கேயும்
இந்த பின் சீட்டு மோசம்டா அதுக்கு.
எவ்வளோ மோசமான பரவாயில்ல ப்ரோ. அந்த
இது நான்
முக்கியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுறது, அதான் பொம்பளை பிள்ளைகள வீடியோ போடுறது, முகத்தை காட்டி போடுறது, இதெல்லாம் வைக்காம முகத்தை ஹெல்பிங் பண்ணுறீங்க. ஓகே வீடியோ போட வேண்டாம், ப்ளூமேல் பண்ணி போடுங்க முகத்தை. அந்த சப்ஸ்கிரைபர் அந்த வியூஸ் தானே வேணும், அதெல்லாம் நிரந்தரம் இல்லை. இப்போ எல்லாம் வெளிநாட்டில் இருக்கலாம் உஷாராயிட்டாங்க காசு அனுப்புறதெல்லாம். இப்போ யார் இருந்தாலும் இப்போ ஜிஎஸ் மூலம் தான் செய்யணும். அப்படி ஒரு அவங்களுக்கு வந்துருக்கு எல்லாமே. நாங்கள் அப்போ இருந்தே ஜிஎஸ் மூலம் தான் செஞ்சோம் இருக்கோம், எது செஞ்சாலும். இது என்ன பண்ணுற தோட்டம்? இது கச்சானா?
பச்சான் போட்டியா?
இந்த டைம்ல கச்சானடா இது பயர்.
பச்சான் இல்லை பயிறு.
இந்த சைடில் பயர் போட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்லேயும் பயர் போட்டுருக்காங்க.
உயரம் தானே, தண்ணி வராதானே இதுக்கு வெள்ளம் வச்சுக்கணும்.
ம் ப்ரோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு வளம் ஒன்றை வாங்கி பயிர் செய்யலாமே.
நான்
நானும் உங்களுக்கு அசிஸ்டன்ட் வாரேன்.
நான் ஒரு பதினொன்று தருவேன் ப்ரோ. வீடியோ வாங்கி தேவை.
இதை காட்டு. இது இது கச்சான்டா? இது
கட்சி அந்த கிளியர் இல்லை, தெரியுது இல்லை அங்கே.
தெரியலண்ணே, ஏன்டா கிளியர் தெரியல. பாப்பா மங்கால எதுவும் வந்துச்சு நான் காட்டுறேன். இப்போ நம்ம என்ன ஊருக்குள்ள வந்துட்டோம்? ஊ ஊர பேர் அடிக்கடி மறந்து போகிறதானே. அம்பிளாந்துறை
இப்போ நேராக போனோம் நம்மளும் அந்த பாலை பா
ஃப்ரெண்ட்ஸ். பாதை வரும்,
உளருது வாயில
வாய் உங்களுக்கு வளருதுண்ணே ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தொன்பது ஐக்கணும்
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா அம்பிளாந்துறைக்குள்ளே வந்துட்டோம். இப்போதான் பெரிய சம்பவம்னா இருக்கு. அடிக்கடி நம்ம அரசாங்கத்தை பற்றி வேற கதைக்கிறோம். எங்கெங்க எங்களை தூக்கி கொண்டு உள்ள போட போறாங்களோ தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா அப்படி சம்பவம் நடக்குது.
சோறு வருவாங்க அவரு.
சோறு தருவாங்க, அதனால பிரச்சனை இல்லை.
அப்ப
இப்போ நான் உங்களுக்கு ஒரு ரோட்டு ஒன்று காட்ட போறேன், வாங்க முஸ்பாத்திய.
என்னத்தை தான் செய்கிறான்னு எனக்கு தெரியும். எங்கே இருங்க, விதவிதமாக அரசியல்வாதி வராங்க போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அம்பிளாந்துறை பாதையைத்தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளோட ப்ரோ ஆசையை கேட்டுக்காரு, ப்ரோ பாதையில் போய் முடிப்போம் ப்ரோ. ஏன்டா இங்கே
இங்கே அப்படி ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க. அதையும் பாருங்க.
ஆ அப்படியே அவன் ஒரு இயற்கையாகவே அப்படியே அதை அது இதாக வந்துட்டான். இப்போ இயற்கையை ரசிக்கிற பக்கம் இதுக்கு வந்துட்டான். லேக் போடா சைடில் நிற்காம ரோட்டில் படுக்கிறது ராஸ்கல்ஸ்.
இப்போ பார்த்தா நம்ம விதைக்கிறதெல்லாம் திருப்பி நாலஞ்சு மாதத்துக்கு இல்லை.
இது வந்து அம்பிளாந்துறை கிரவுண்ட். இந்த இருக்கு, இது வந்து கிரவுண்ட். இது ஃபுல்லாக வடியா காட்டு ப்ரோ. ஒரு வடியா காட்டில் எனக்கு கம்ப்ளைண்ட் வருது.
தெரியுதா இல்லை ப்ரோ?
தெரில நீங்க காட்டு, இல்லை இங்கே தெரியாட்டிங்க காட்டு.
சரியா ஆமாம், இது ஒன்று இருக்குது.
போகிற அதில் எனக்கு கம்ப்ளைண்ட் வருது.
அம்பலத்துறை ஸ்கூல்
ஆ அதையும் காட்டு வடிவா. நிறைய கம்ப்ளைண்ட் நின்று காட்டுறலண்டு ஸ்கூலையும் காட்டு வடிவா. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அம்பிளாந்துறை ஸ்கூல். இது மீன் ஜாவாரி போனார். இப்போ இப்படி தான் மீன் ஜாவாரம் பண்ண உங்களுக்கு தெரியும் தானே? சரியாதாக்களுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. பாதை கொஞ்ச நாள் ஓடாமல் இருந்து என்னடா என்ன இப்போ ஓடுவது இல்லை.
ஒன்று பாதை ஓடல
இல்லை இல்லை, இந்த பாதை ஒரு பாதை வந்து தண்ணிக்குள்ளே போன ஞாபகம் இருக்கா?
எனக்கு காரணம் தெரியல.
என்னது
ஆனால் பாதை சுற்றி தலையாடி போறாரு.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்
ஓ நீ பார்த்தா என்ன கோயில் அது?
வரும்போது அந்த இது என்ன கோயில்? இப்போ நீ வேற கோயிலை சொல்லிட்டியா? அப்புறம் இந்த கோயிலுக்கு வர வேற கம்ப்ளைண்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திரும்பி வரைக்கிற அந்த வீடியோ திரும்பி எடுக்கோம் பாருங்களேன். அவரது அவரது இருந்த எடுக்கோம் நாங்கள். ஏன்னா அவரது வந்து கிளியர் இல்லை
திருப்பி வரும்போதும் கிளியர் இருக்கா? இதே கிளியர் தான் இருக்கு.
இல்லை இதோட கிளியராக இருக்கும். ஏன்னா சூரியன் இங்கே நிற்கிது தானே ப்ரோ. இங்கே இருக்கு, இதெல்லாம் ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க அப்படியே.
ஒன்றரை மாதம் பயிர் நினைக்கிறேன்.
ஆ
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பயிர் நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பச்சை பசேன்னு இருக்கு.
போடா
இதுதான் நம்மளோட சொர்க்க பூமி. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? மா வருமா ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ வீடியோ எடுத்துட்டு பின்னுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து போடுறேன். காப்பிரைட் கொடுப்பாருல்ல, அதான் பிரச்சனை. அந்த மியூசிக்கோட அப்படியே நீங்கள் உள்ள உள் வாங்கிட்டீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும் அப்படியே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்பிளாந்துறை பாதைக்கு போகிற வழி. என்ன வெள்ளை கொடியில் அங்கிட்டு சமாதான போகிறவா? ஓமா, எவ்வளோ வச்சு ப்ரோ ஏற்றுறாங்க? அடுத்து வந்து கோயில் ஒன்று இருக்கு. எங்கடா பாதையை காண? இப்போ இதுலேருந்து வந்தாங்க எல்லாரும்.
ஒன்று தான் ஓடுது இங்கே.
அந்த ஆமா, இப்போ கிளியராக இருக்கும் பாரு ப்ரோ. எப்படி எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அந்த இதை ரசிக்க தெரியல.
ஆமா
உங்களுக்கு எங்களை பக்கம் கிளியர் ஓ வெயில் எங்கே பக்கம் வந்து எப்போ எவ்வளோ கிளியர் வாங்கணும்.
வெயிலையா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் அது திரும்பி இங்கே பக்கம் எடுக்கணும், அது கிளியர் இல்லை தானே. இது அந்த அம்பிளாந்துறை அன்புடம் வர வைக்க இந்த போட்டை கொஞ்சம் எடுங்க ப்ரோ. பட் வழியா தெரியுதா? நின்று காட்டில் அந்த கம்ப்ளைண்ட் வருது நிறையா. இது வந்து பாதை கிட்ட இருக்கிற கோவில்.
ரெண்டு கால இன்னொரு ஐடியா இருக்கு ப்ரோ.
ஆ
அதில் அதை ஸ்டாப் பண்ணி போட்டு வச்சு பார்க்குறது.
ஆ சரி, இங்கெல்லாம் கிளியராக இருக்கா ப்ரோ? அப்படியே
ம்
இங்கே ப்ரோ இது என்ன கோயில் தெரியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற அளவுக்கு நமக்கு டைம் இல்லை. இப்போ நம்ம நிறைய ஏன்னா நமக்கு நிறைய இடங்களுக்கு போகிற வேலை இருக்கிறதால மண்ணில் கொடுக்குறோம். இங்கே பாருங்க, அது பெரும்பாலும் அந்த அமைப்பை பார்த்தா மாரியம்மன் கோயில் மாதிரியே இருக்குது, பிள்ளையார் கோயில் மாதிரி இருக்குது. அது போகிறண்டா உள்ள சுற்றி போகணும் போலடா.
அதான்
இந்த ஒரு பாதை போகுது, அதுக்காக போகுது
மாதம் போதா
ரோட் ரோட்
இல்லை, அதெல்லாம் நிற்கிறது.
ஒருத்தர் பாலம் ஒன்று வருது. அது சரியா வயலோட சேர்ந்த மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இதில் ஏற்கனவே நம்மளும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கொப்பி ரைட்டில் நிறைய தூக்கிட்டானே. நானும் இந்த வீடியோ ஒன்று எடுத்து போடணும் போடணும்னு.
இப்போ இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுது.
ஆமாம், இப்போ கிடையாது, கனகாலம் ஒரு வருஷம் காட்டு போடுறது இல்லைங்க. ஒரு இடத்துல நின்று காட்டுறேன். இப்போ நின்று ஃபேஸ் ஹெல்மெட்டில் காட்டினா கூட கல்லணையில் வந்து துரத்து நான் துரத்துங்கள். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஃபுல்லாக அந்த வெள்ளாமைக்குள்ளேயே கோயில் அமைச்ச மாதிரியே இருக்குது பாருங்க. இது பாதைக்காண்டி வராங்க அந்த அம்மா. இங்கேருந்து நடந்து வந்து பாதைக்கு போய் அங்கால என்ன ஊரில் போகிறது? புருக்கமடமா? புருக்கமடத்துலேருந்து பெட்டுக்கடிக்கிட்ட போய் வரும். இது நம்ம சொன்ன கோயில் தான். என்ன கோயிலுன்னு தெரியல, தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த இருக்கு இந்த ப்ரோ போவோம் தானே இருக்கு.
இந்த பக்கம் எப்படி ஆகிக்கிறோம்?
இல்லை இந்த சைட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். கிளியர் இருக்கா ப்ரோ? எங்களால் முடிஞ்ச
பனைமரம் மறைக்கிறதால
கொஞ்சம் கிளியராக தெரியுது. அது அது என்ன ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அது என்ன செய்யல வரோம் நீங்கள் சொல்லுவீங்க அந்த கோயிலடி கிட்டே போய் பார்த்துட்டு வந்துருக்கலாமேன்ற ஒரு கேள்வியை கேட்பீங்களா? அதுக்காக நான் பார்த்து கிளம்பிடுவோம். சரி விடாது, கிளம்பிட்டு இதோட கிட்ட போயிட்டு அதோட வீடியோவை ஃபினிஷிங் பண்ணிடுவோம்.
என்ன கோயில் ப்ரோ? பிள்ளையார் கோயில் தான் நம்ம சொன்னேன். அது மாதிரி கோயில் இது. ஆ ஊட்டி கடைக்கெல்லாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு வீடியோ சந்திப்போம். பாய்.